ஓசூரில் ஸ்ரீ நாகம்மா கோவிலில் ஆடி மாத உற்சவ திருவிழா விமர்சையாக கரகம் சுமர்ந்து கிடா வெட்டி நேர்த்தி கடன் செலுத்தி வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நாகம்மா கோவிலில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. 18வது ஆண்டாக நடைபெறும் இந்த திருவிழாவில் பக்தர்கள் கரகம் சுமர்ந்து கிடா வெட்டியும் நேர்த்தி கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். சின்ன எலசகிரி காமராஜ நகர் பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நாகம்மா கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆடி மாத உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த மாதம் 27ஆம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாத உற்சவ திருவிழா கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து 18வது ஆண்டாக நடைபெறும் இந்த திருவிழாவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்து பூஜைகள் நடைபெற்றன. அன்றைய தினம் ஆடி மாத வெள்ளிக்கிழமை திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சீரும் சிறப்பும் வரிசைகளை படைத்து பெண்கள் வழிபட்டனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான நேற்று கரகம் சுமத்தல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கரகம் எடுப்பவர் பெண் திருக்கோலத்தில் ஆடைகளை அணிவித்து புனித நீராடல் நடைபெற்று பாத பூஜைகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா மற்றும் துணை மேயர் சி ஆனந்தையா உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் அம்மனை தரிசித்து வழிபட்டனர். இதன் பின்னர் மூலவர் அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வெள்ளியாலான அம்மன் திருமுகத்துடன் கூடிய அலங்கரிக்கப்பட்ட மலர் கரகமானது பக்தர்களின் தலைமையின் மீது அமர்த்தப்பட்டு மலர் கரகத்தை தலையில் சுமந்தவாறு பம்பை உடுக்கை மேளத்திற்கு ஏற்ற போலவே நடனமாடியவாறு காமராஜ் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக பவானி வந்தது. அப்போது குழந்தைகள், பெண்கள் என ஏராளமானவர்கள் பல்வேறு சீர்வரிசைகளை கையில் ஏந்தியவாறு கரகத்துடன் வந்து கோவிந்தா கோவிந்தா மற்றும் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கங்களுடன் திருக்கோவிலை மீண்டும் வந்தடைந்தது. பின்னர் அம்மனுக்கு மகாசாந்தி ஆராதனை நடத்தப்பட்டு சிறப்பு மங்களார்த்தி காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு கிடாவெட்டி நேர்த்தி கடன் செலுத்தி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன.
மகேஸ்வரி மலையரச மலையனூர் ஏரி அல்லாக்கம். கர்மமும் பிணிகளும் வன்மம் இல்லாமலே உன்னை கண்டவுடன் தின்றர்கள் தொழுகள் அங்கங்கே கோவில் அநேக பூசை திராட்ச பூமி.